தான் நீங்க எடுத்திருக்கீங்க. And you worked for 6 years to release this baby of yours அப்படிங்கும்பொழுது it's exciting. And Kamal sir, நீங்க வந்து emotionally சொன்னீங்க the highs and lows that you experienced. ஆனா work wise சேனாபதி அவருடைய கேரக்டரை தாண்டி, இந்த மேக்கப் லுக்கை தாண்டி ஆறு வெவ்வேறு கதாபாத்திரங்கள் நீங்க வந்து ப்ளே பண்ணியிருக்கீங்களா? அதை பத்தி சொல்லுங்க.
அதாவது நாங்கள் ஃபர்ஸ்ட் இந்தியன் எடுக்கும்போது அதான் தமிழ்லேயே ரொம்ப அதிகமான பட்ஜெட், பயமாவே இருந்தது. அது ஒரு குற்றச்சாட்டாகவே வைக்கப்பட்டது. ஆனால் இப்ப பார்க்கும்போது அந்த இந்தியன் குடும்பம் ஒரு நடுத்தர குடும்பம் தான். இது நல்ல வசதியான குடும்பம். அதற்கு எப்படின்னா வசதினா வெறும் பணம் இல்லைங்க, இதில் திரட்டக்கூடிய திறமைகள், தொழில்நுட்ப கலைஞர்கள், இவங்கெல்லாம் பற்றி ஒன்று நினைப்போம், அது அடுத்த படத்துல ஏதாவது வசதி வந்தால் வச்சுக்கலாம் சார், நல்லா இருக்கு, அந்த படத்துல பார்த்தோம், வெளிநாட்டு படத்துல பார்த்தோம், பட் அவ்வளோ காஸ்டம் அது பண்ண முடியாது, பிரிட்ஜாங்கிற படமா வேணா பார்க்கலாம், நம்ம கட்ட முடியாது போகலாம் அப்படின்ட்டுலாம் தோணல. அதையெல்லாம் தைரியமா இறங்கி செஞ்சிருக்காரு. அதாவது படம்னு பார்க்கும்போது எல்லாரும் படம் நல்லா இருக்கும், ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் இப்படி பேசி போயிடுறாங்க. ஆனா எத்தனை பேருடைய உழைப்பு இருக்கிறது இதுல. எனக்கு இதெல்லாம் பழக்கமே கிடையாது. இத்தனை வருடங்கள் நான் இருந்திருக்கிறேன், ஒரே படத்துல இத்தனை கலைஞர்கள் பெருந்தன்மையுடன் ஒத்துழைத்து செய்வது. அதாவது சில கவிஞர்கள் எழுத மாட்டாங்க, நான் எழுதுனா எழுதுவேன். என் நண்பர் வைரமுத்து இருக்காரு, அவர் வந்து நான் எழுதுறேன் எழுதுறேன், 7 பேரோட நான் எழுத மாட்டேன்னு நடுவில் சொல்லிட்டு இருந்தார். என்ன மாதிரி 1-2 பேருக்கு சலுகைகள் கொடுப்பார் அவர். ஆனா இதுல ஸ்டண்ட் மாஸ்டர் இல்லையா, வேற யார் யார் வெவ்வேறு ஹெட் ஆஃப் the department பல பேர் இதுல சேர்ந்து வேலை செஞ்சிருக்காங்க, நடன இயக்குநர்கள். அண்ட் அது எனக்கே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. எனக்கு எப்பவுமே நடிகர்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து நடிக்கிறது, திறமையான நட்சத்திரங்கள் ஒன்றாக இணைவது, இதெல்லாம் எதுக்கு வம்பு, அது ஒரு நட்சத்திரமே கஷ்டம், இது வேற ரொம்ப ஜாஸ்தி இழுத்து கொண்டு இருக்கக்கூடாதுன்னு ப்ரொடியூசர்ஸ் நினைப்பது உண்டு. அதற்கு மாறாக இதுல எல்லா நட்சத்திரங்களும் மிக சந்தோஷத்துடன், ஏன்னா என் கூட இருந்தாங்க அவங்க பேசினது, விவேக்கெல்லாம் சொன்னது எதிர்நிலைச்சுக்கிட்டே இருக்கு எனக்கு. நெடுமுடி வேணும் போன்ற திறமைகள், இவர் சித்தார்த்த அவர்கள், இவங்கெல்லாம் காட்டின அந்த உற்சாகம் இருக்கிறதுல கொஞ்சம் நமக்கே சந்தேகம் வரும், இவ்வளவு சந்தோஷப்படுறாங்களே அது நிஜமாவா அப்படின்னு நான் கேட்டிருக்கேன். அவங்க மூஞ்சியில் அடிச்ச மாதிரி கையில அடித்து சத்தியம் பண்ணி சொல்லிட்டாங்க அவங்க. அதனால நான் நம்புறேன், இவங்களையெல்லாமும் நான் நம்புகிறேன். இதுல இருந்த சின்ன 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 டெக்னீஷியன், அசிஸ்டன்ட் டைரக்டர், இப்ப கூட நான் மேடைக்கு வந்தபோது முதல் தடவையா ஒரே வாட்டி ட்ரெஸ்ஸை பார்த்து ஓகே சொன்னது இதுதான். இந்த ட்ரெஸ்ஸை நான் போட்டிருந்தேன். டைரக்டர் சார் நல்லா இருக்கா?
அப்படியே கூட வேற மாதிரி சொல்லுவாரா?
நல்லா இருக்கு சார், இல்லைன்னா அப்படி சுத்தி சுத்தி நடப்பாரு. அந்த நூலால தான் சார் துணி போடணும், இல்ல இல்ல திருப்பி தள்ளி போய் நிற்பார், திருப்பி கிட்ட வருவார். அது அவர் முடிவு பண்றதுக்குள்ள அது ஒரு சின்ன சேஞ்சா இருந்தாலும் அதை சரி இது பண்ணிக்கலாம், எதுக்கு இன்னொரு வாட்டி நான் யோசிச்சுட்டு சொல்றேன்னு அவ்வளவு யோசிக்கிறவர். ஸோ ஒரு துணி, ஒரு நூல், ஒரு பெல்ட், தாத்தாவுடைய கத்தி, அதை வைக்கிறதுக்கான இது, அது பெட்டி, பேனா, இதையெல்லாம் நாங்கள் தீவிரமா டிஸ்கஸ் பண்றோம்னா நம்ப மாட்டாங்க. எப்பா ஒரு பேனா கொண்டா அப்படிங்கிற மாதிரி இல்லை இந்த படம். எல்லா விஷயத்துலையும். இப்ப கூட இன்னைக்கு ஒரு விளம்பரம் வந்திருக்கு, அந்த ட்ரெஸ் போட்டுக்கிறது கஷ்டம், உருவாக்குறது கஷ்டம். இதுல அதெல்லாம் வந்து எத்தனையோ காஸ்டியூம் எனக்கு தனியா ஒர்க் பண்ணிருக்காங்க, அமிர்தா ஒர்க் பண்ணிருக்காங்க. அது மாதிரி நிறைய காஸ்டியூம் டிசைனர்ஸ் இதுல வேலை செஞ்சிருக்காங்க. எனக்கு தமிழ் சினிமாவில் இதெல்லாம் நடந்துட்டு இருக்காங்க ஆச்சரியப்படுற அளவுக்கு. நான் ரொம்ப எளிமையான தமிழ் சினிமாவும் எளிமையான மலையாள படத்துலயே ஆரம்பிச்சவன். இப்ப மிஸ் யூனிவர்ஸ்ங்கிறது வந்து இந்தியாவில இருந்து ஒருத்தர் போனாங்கிறதே பெருமையா இருக்கு. இதுல ஒரு சின்ன காட்சிக்கு ஒரு மிஸ் யூனிவர்ஸ் நடிக்க வைக்கிறாங்க. அப்படி அதெல்லாம் முடியுமா அப்படின்னு இப்ப எனக்கு தோணுது. நான் மறுபடியும் ரசிகனாகி இதெல்லாம் வந்து யோசிப்போம், சிச்சி வேணான்னு கனவு கலைச்சிட்டு நமக்கு இருக்கிற துணியை கசக்கி போட்டுக்கிட்டா போதும், ஈர துணியை மடியில கட்டிக்கிட்டு நடந்தா போதும்னு நினைச்சிட்டு இருந்த அந்த தமிழ் சினிமாவை கொண்டு சேர்த்த இடம் வந்து இவங்களுக்கெல்லாம் அந்த பெருமை உண்டு. வர்த்தகத்தை மட்டுமல்ல, நம்ம நினைச்ச கனவுகளை எல்லாம் நினைவாக்கி பார்க்கும் அந்த தொழில்நுட்பத்தை இங்கே கொண்டு சேர்ப்பதற்கு எல்லாரும் முயற்சி பண்றாங்க, நானும் முயற்சி பண்றேன். அதை வெற்றிகரமா இன்னும் சீக்கிரம் இன்னும் சீக்கிரம் என்று செய்வதற்கு காரணம் இது போன்ற முயற்சிகள் தான். அதில் நானும் பங்கு பெறுகிறேன் என்பது இவர் சொன்ன மாதிரி சில நேரங்கள் எவ்வளவுதான் நட்சத்திர அந்தஸ்தை நீங்கள் கொடுத்தாலும் எங்களுக்கு அந்த பழைய ஞாபகங்கள் விட்டு போகாது. ஸோ இவ்வளவு தூரம் வந்துட்டோமா, நிஜமா வந்துட்டோமா, அந்த கிள்ளி பார்க்கும் தருணங்கள் அனைவருக்கும் உண்டு, நடிகர் திலகத்துக்கும் உண்டு, மக்கள் திலகத்துக்கும் உண்டு, அப்படின்னா உலக நாயகனுக்கும் உண்டு தானே.
பியூட்டிஃபுல்லா சொன்னீங்க கமல் சார், பியூட்டிஃபுல்லா இருந்துச்சு கேட்கறதுக்கே.
இல்லைன்னா ஒரு நடிகனா நான் இல்லை. அண்ட் இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் என்ன அறிமுகப்படுத்தினாரு, ஒருத்தர் நான் ஏன் நடிக்கணும்னு எனக்கு ஞாபகப்படுத்தினவர். ஸோ இவங்க ரெண்டு பேரோடையும் ஸ்டேஜ் ஷேர் பண்றது மட்டும் இல்லை, இவரோட ஸ்க்ரீன் ஸ்பேஸ் ஷேர் பண்றது, அவர் வாயால ஸ்டார்ட் கேமரா ஆக்ஷன் கேட்கறது, இது எல்லாமே நான் ஏதோ ரொம்ப பெரிய புண்ணியம் பண்ணிட்டு வந்திருக்கேன்னு நினைக்கிறேன். So I am very very grateful and very happy இந்த படத்தை சப்போர்ட் பண்றதுக்கு நீங்க எல்லாருமே வந்திருக்கீங்க. Indian 2 is legendary film and just to be part of this moment, Bhavana, is still இது கனவா நினைவாங்கிற மாதிரி தான் இருக்கு எனக்கு நிஜமாவே. So thank you for having me and thank you for being here.
ரெண்டு வாய்ப்புன்னு சொன்னீங்க, எந்த வாய்ப்பு இன்னும் ஸ்பெஷல்?
ரெண்டுமே சொல்லக்கூடாது, ரெண்டு கண்கள், ரெண்டு கைகள்.
I think ரெண்டுமே வாய்ப்பு எப்பவுமே ஸ்பெஷலாக தாங்க இருக்கும். Because சங்கர் சார் வாய்ப்பு கொடுத்தாலே அது ஒரு பெரிய விஷயம் தான். அந்த வாய்ப்பை நம்ம எப்படி யூஸ் பண்ணிக்கிறோங்கிறத பொறுத்து இருக்கு. அண்ட் எனக்கு கான்ஃபிடென்ஸாக இருக்கு. I am very confident that பாய்ஸ்ல இருந்து ஆரம்பிச்சு இந்த பயணம் இந்தியன் 2ல இருந்து தொடங்கும். It will become the next part of my life. So once again, deepest thanks to Shankar sir, because என் மேல அவர் முதல் முறை செலுத்தின நம்பிக்கை வந்து ஒரு புது பையன் மேல செலுத்தினாரு. இப்போ வந்து அவர் செலுத்தின நம்பிக்கை வந்து அந்த புது பையன் கொஞ்சம் வளர்ந்துருக்கான், இந்த பையனுக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்குற மாதிரி இருக்கு. ஸோ இந்த வளர்ச்சிக்கு காரணமா இருந்தவங்க பெரியவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அண்ட் தினமும் சினிமாவில் புதுசாக ஏதாவது ஒன்று கற்றுக்கணும்னு இவங்க தான் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. ஸோ அப்படியே இருக்கட்டும், நான் டெய்லி ஏதாவது கற்றுக்கிட்டே இருக்கேன். And both these opportunities are very special, and thank God for Indian, because Indian படம் இல்லைன்னா அந்த படத்தோட சீக்குவல் எனக்கு சான்ஸ் கிடைச்சிருக்காது. So thank you for making Indian sir, both of you.
Fantastic. இன்னைக்கு கரண்ட் சினாரியோல சங்கர் சார், இந்த படத்தினுடைய முக்கியத்துவம் அதிகரிக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் இந்த படத்தை பார்க்கறதுக்கு பல ஜெனரேஷன்ஸ் ஒன்னா கூடி இதை என்ஜாய் பண்ண போறாங்க. உங்களுடைய கதையில எல்லா ஜெனரேஷனுக்கும் ஏதாவது ஒரு விஷயம் வச்சிருக்கீங்களா? How does this span across generations?
வந்திருக்கும் அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். முதல்ல இந்த சேனாபதி கதாபாத்திரத்தை உருவாக்குறதுக்கு சாருடைய ஃபோட்டோ, சாருடைய ப்ரொஃபைல் ஃபோட்டோ, அவங்க ஃபாதருடைய ஃப்ரண்டல் ஃபோட்டோ, ப்ரொஃபைல் ஃபோட்டோ, அவங்க பிரதர்ஸ், ரெண்டு பிரதர்ஸுடைய ஃப்ரண்டல் ஃபோட்டோ, ப்ரொஃபைல் ஃபோட்டோ, இது எல்லாத்தையும் கொடுத்து அந்த கேரக்டர் எப்படிப்பட்ட கேரக்டரை எக்ஸ்பிளைன் பண்ணி ஆர்ட் டைரக்டர் தோட்டா தரணிக்கிட்ட வந்து ஒரு ஸ்கெட்ச் போட்டு தர சொன்னேன். அந்த ஸ்கெட்சை பார்த்தவொடனே ஒரு சிலிர்ப்பு வந்துச்சு. அந்த ஸ்கெட்ச் தான் அந்த லுக்கு இப்போ நீங்கள் படத்தில் பார்க்குறது ஒரு சிலிர்ப்பு. அதே மாதிரி முதல் நாள் ஷூட்டிங் வந்து அந்த இந்தியன் தாத்தா கேரக்டரில் அவர் சைதாப்பேட்டை ஸ்கூலில் வந்து அப்படி வந்து நின்று போது ஒரு சிலிர்ப்பு வந்துச்சு உண்மையாகவே. அதெல்லாம் வந்து அதை எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறதுனே தெரியல. அதே கேரக்டர் ஒரு 28 வருஷம் கழிச்சு ஒரு மேக்கப் டெஸ்ட் போட்டு, மேக்கப் டெஸ்ட்டுக்கு அந்த மேக்கப்லாம் போட்டு வந்து நின்னுப்ப அந்த சிலிர்ப்பு பன்மடங்கு அதிகமாயிடுச்சு. நான் பல மேடையில் சொல்லியிருக்கேன், அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து அவர் உள்ள கமல் சார் இருந்தால் கூட அந்த மேக்கப்பில் வந்து இந்தியன் தாத்தா இருக்கிறார், நம்ம பக்கத்தில் இருக்கிறாருன்ற ஒரு பயம், ஒரு மரியாதை. என்ன வந்து ஒரு நம்ம ஆக்டர் கமல் சார் தான் யோசித்தாலும் அதை மீறி அந்த இந்தியன் தாத்தா தான் அந்த செட்டில் இருக்காருன்ற ஒரு உணர்வு எப்போ பார்த்தாலும் எனக்கு தோணிகிட்டே இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஐகானிக் கேரக்டர் 28 வருஷம் கழிச்சு பார்க்கும்போது எனக்கு வந்து ரொம்ப சிலிர்ப்பாக இருக்கு. அவரோட ஒவ்வொரு சீனையும் பார்க்கும்போது ரொம்ப சிலிர்ப்பாக இருக்கு. அதே சிலிர்ப்பு ஆடியன்ஸ்க்கும் இருக்கும்னு நம்புறேன். நீங்க கேட்ட மாதிரி ஒரு கதை, அந்த கதைக்கு என்ன மாதிரியான திரைக்கதை, என்ன மாதிரியான காட்சிகள் வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ எல்லாருக்கும் பிடிக்கிறவான விஷயங்கள் வந்து உள்ள வந்துடுதுங்கிறது தான் உண்மை.
சூப்பர். கமல் சார், இந்த படம் தான் என்னுடைய most difficult and most challenging role till date அப்படின்னு சொல்லியிருக்கீங்க பல இன்டர்வியூஸ்ல. எதனால? டிராவல்னாலயா, ப்ராஸ்தெட்டிக்ஸ்னாலயா, பல ரோல்ஸ்னாலயா?
எல்லா படமுமே வணக்கம் அனைவருக்கும் நன்றி. ஒரு விஷயம்னா உடனே தாவி குதிச்சிருந்தா என்னுடைய பழக்கம். ஆனால் நேரம் கட்டுது சேஸ். எல்லா பாத்திரங்களுமே ஒவ்வொரு சிக்கல்களை கொண்டு வரும். அதை மீறித்தனம் சக்சஸ்க்கு போகணும். எது சக்சஸ்ன்னு தெரியாது நமக்கு. அந்த இருட்டுல ஒரே வெளிச்சம் வந்து நம்ம மேல போட்டிருக்கிற லைட்டு தான். மற்றபடி டைரக்டருக்கு எனக்கு எல்லாருக்குமே ஆசை இருக்கும். ஆனா எந்த திசையை நோக்கி போறோங்கிற ஒரு பதட்டம் உள்ளுக்குள்ள இருக்கத்தான் செய்யும். அதை நீக்குவதற்கு சின்ன சின்ன விஷயங்கள் நடக்கும். ஒரு காட்சி முடியும் போது டைரக்டருக்கு முகத்துல இருக்கிற புன்னகை, அவரு எந்திரிச்சு ஓடி வந்து கை கொடுக்கிற ஒரு சந்தோஷம், அல்லது இப்படி இருக்கு சார், இன்னும் வந்து அப்படியே பண்ணிடலாம் சார்ங்கிற ஒரு ஆர்வம். பக்கத்துல கூட இருக்கிற நடிகர்கள், நான் நேற்று பார்த்தேன் சார், டப்பிங்ல பார்த்தேன் சார் அப்படின்னு சொல்றது, இவைகள் தான் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா light at the end of the டனல்னு சொல்லுவாங்கல்ல, அது. அதே மாதிரி அதுக்கு ஆப்போசிட்டா சில விஷயங்கள் நடக்கும். ஏதாவது புறப்படும் போது தடுக்கல் அந்த மாதிரியும் நிறைய நடந்திருக்கு இந்த படத்துல. அதெல்லாம் பார்க்கும்போது இவ்வளவு கஷ்டப்படுறோமே, இதெல்லாம் போய் சேருமாங்கிற சந்தேகங்கள் வரும். விபத்துக்கள், கோவிட், கூட நடித்த கலைஞர்கள் வந்து பேசிட்டு இருந்தோம், நல்ல ஆரோக்கியமா பேசிட்டு இருந்தோம், சரி நாளைக்கு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போறவங்களை பார்க்க முடியாம போறது, இதெல்லாம் ரொம்ப பயமா இருந்தது. இவ்வளவு நிகழ்வுகள் ஒரே படத்துல எனக்கு இதுவரை நடந்தது இல்லைன்னு சொன்னா அது மிகையாகாது. விபத்துக்கள், ஒரு அகால மரணங்கள் என்று பல, இத்தனையும் தாண்டி நாங்க இன்னைக்கு எல்லாரும் சந்தோஷமா மூங்கி மூஞ்சி தூக்கி வச்சுக்கிற மாதிரி இருக்குன்னா, இதுல நாம செஞ்ச வேலைக்கெல்லாம் பயன் கிடைக்க போகிறது என்கிற நம்பிக்கை எங்களுக்கு வந்திருக்கிறது. அது ஒவ்வொரு நாளும் நாங்க உறுதிப்படுத்தி, நேற்று கூட ஒரு டெக்ஸ்ட் அனுப்பிச்சிருந்தாரு, சென்சார்ல எல்லாருக்கும் பிடிச்சிருந்தது சார். அவங்க ஜாஸ்தி பேசவே மாட்டாங்க. ஏன்னா பேச்சு கொடுத்தா அது வேற எதுக்கு வாங்க இது சொன்னாங்க, விட்டுட்டாங்க, கொஞ்சம் கருணையாக அதிகமாக காட்டிட்டாங்க சங்கருக்குன்னு சொல்லிடுவாங்க. அதனால வழக்கமா சென்சார்ல இருக்கிறவங்க வணக்கம் அப்படின்ட்டு போயிடுவாங்க, நல்லா இருக்கா சார்.
ஒரு சில படங்களுக்கு தான் அவங்க வந்து முன் வந்து தங்களுடைய மனிதர்களாக தங்களுடைய உணர்வுகளை சொல்லுவாங்க. அதைத்தான் நேற்று அவர் அனுப்பிச்சிருந்தார் எனக்கு டெக்ஸ்டான்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி தருணங்கள் இன்னும் நிறைய வரும் என்று நான் நம்புகிறேன்.
சங்கர் சார், அதை பத்தி சொல்லுங்களேன், அந்த சென்சர் போர்டோட உங்களுக்கு இருந்த அந்த கான்வர்சேஷன் என்ன நடந்துச்சு அப்படின்னு.
இல்லை, நான் படம் முடிஞ்ச உடனே கட்ஸ் பற்றி பேசிட்டு வந்துட்டேன். பட் ப்ரொடியூசர்ஸ் போய் பேசியிருக்காங்க. போய் பேசும்போது அவங்க அவங்களுடைய ஒப்பீனியன் சொல்லியிருக்காங்க, படம் நல்லா வந்திருக்கு அப்படின்ட்டு. ஒரு கட்ஸுக்கு கூட சரி யூஏ கொடுக்குறீங்களே, இது சில விஷயங்கள் வந்து அதை ரிமூவ் பண்ணால் பவர் போயிடுமே, அந்த யூஏ இருக்கு, அதனால் நீங்கள் அலோவ் பண்ணலாமே அப்படின்னு கேட்டேன். கேட்கும்போது நம்மளுடைய டீமுக்கு அவங்க சொல்லியிருக்காங்க, படம் நல்லா வந்திருக்கு, ஃபேமிலியெல்லாம் உட்காந்து பார்க்க போகிறாங்க, இதுக்கு எதுக்கு இது, இதை கொடுத்துருங்களேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி, நான் கொடுத்துட்டேன். இதுதான் நடந்த விஷயம்.
ஃபேண்டாஸ்டிக். ஏன்னா எல்லா